வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போதைக்கு இருக்கக்கூடிய சிஎஸ்கே டீமில் வந்து பெரிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிளேயிங் லெவனை எப்படி வந்து செட் பண்ணுறது அப்படிங்கிறது தான். சிஎஸ்கே அணியில் வந்து கடந்த சீசனில் கான்வே மற்றும் pathirana இவங்க ரெண்டு பேரும் சிறப்பாக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் தான் ரெண்டு பேருக்கும் காயம் வந்து ஏற்பட்டுச்சு. அதில் கான்வே சரியாக ஆறு வாரம் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதனால இந்த சீசனில் இனிமேல் கான்வே ஆடுவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா வந்து ஒரு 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 ஏழு எட்டு கேம் ஆடிட்டாங்க அப்படின்னாலே டீமை செட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் கான்வே வந்து பிளேயிங் லெவனுக்குள்ளே வர்றது அப்படிங்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்போ கான்வே விஷயத்தில் பிரச்சனை இல்லை. ஆனால் கான்வேக்கு பதிலாக யார் ஆட வைக்க போகிறாங்க, அவர் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாரா அப்படின்னு எதிர்பார்த்த சமயத்தில் தான் ரச்சின் ரவீந்திரா அவருடைய இடத்த வந்து ஃபுல்ஃபில் பண்ணிட்டாரு. இத்தனைக்கும் கான்வே விட அதிரடியாக வந்து ரச்சின் ரவீந்திரா வந்து ஆடி இருக்காரு. அதனால வந்து கான்வே இனிமேல் வந்து வரப்போகிறதில்ல, வந்தாலும் இடம் கிடைக்க போகிறதில்ல. இப்போ வந்து ரச்சின் ரவீந்திரா உள்ளே வந்துட்டார். ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பவுலிங்கில் pathirana pathirana கடந்த சீசனில் dhoniயோட செல்ல பிள்ளையாக இருந்தார். யார்கர்ஸ் வந்து போட்டார். டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்ட்டாக வந்து dhoni அவரை வந்து டெவலப் பண்ணார். பதிரனாவுக்கும் காலில் காயம் வந்து ஏற்பட்டுச்சு. அவரும் வந்து முதல் பாதி ஆட்டத்தில் ஆட மாட்டார் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனால் உடனடியாக அவர் வந்து சிகிச்சை எடுத்து இலங்கை கிரிக்கெட் வாரியத்துக்கிட்ட என்ஓசி வாங்கி இப்போ சென்னைக்கு வந்து பயிற்சியிலையும் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ வந்து pathirana பிளேயிங் லெவனுக்குள்ளே அவர் வந்து கொண்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, முஸ்தபிசுர் ரஹ்மான் வந்து முதல் கேமில் ஆர்சிபி அணிக்கு எதிரான போட்டியில் நாலு விக்கெட்ஸை கைப்பற்றியிருக்காரு. அவருடைய ஐபிஎல் கேரியரில் இதுதான் அவருக்கு வந்து பெஸ்ட்டு. அதே மாதிரி அவர் வந்து மேன் ஆஃப் the match அவார்டையும் வந்து வாங்கியிருக்காரு. அதே மாதிரி அவரும் வந்து ஒரு டெத் ஓவர் ஸ்பெஷலிஸ்டாக தான் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அப்போ அவரை வந்து தூக்குனாதான் pathirana உள்ளே கொண்டு வர முடியும். அப்போ வந்து பிளேயிங் லெவனில் இப்போதைக்கு சிஎஸ்கே அணிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கல் ஒன்று வந்து உண்டாயிருக்கு. அப்போ வந்து சிஎஸ்கே கிட்டையும் dhoni கிட்டையும் ரெண்டு மூணு பிளான்ஸ் இருக்கதா வந்து சொல்லப்படுது. தீக்ஷனாவை தூக்கி ஆகணும். தீக்ஷனாவை தூக்குனா ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இப்போ pathirana மற்றும் முஸ்தபிசுர் ரஹ்மான் ரெண்டு பேரும் உள்ளே வச்சுக்கலாம். ஆனால் வந்து மேட்ச் வந்து அடுத்த கேம் சிஎஸ்கேவுக்கு வந்து குஜராத் டைட்டன் கூட, குஜராத் வந்து டஃப்பான ஒரு டீமு, அதுவும் சென்னையில் தான் மேட்ச் வந்து நடக்குது. அப்போ சென்னையில் வந்து கண்டிப்பாக வந்து தீக்ஷனாவை தூக்க மாட்டாங்க. ஸ்பின்னர் வந்து தேவை அப்படிங்கிறதுனால ரச்சின் ரவீந்திரா மற்றும் தீக்ஷனா ரெண்டு பேரும் வந்து உள்ளே இருக்க போகிறாங்க. அப்போ வந்து சிஎஸ்கே இப்போ போட்டிருக்க பிளான் படி பார்த்தோன்னா டேரல் மிச்சலை வந்து ஒரு இம்பாக்ட் பிளேயராக பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. மிச்சலுக்கு பதிலாக வந்து உள்ளே வந்து pathirana வந்து வருவார். அப்போ வந்து முஸ்தபிசுர் ரஹ்மான் மற்றும் pathirana ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவலில் வந்து இருப்பாங்க. பேட்டிங்க்கு மட்டும் வந்து டேரியல் மிச்சலை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டத்தில் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து இருக்காங்களா. அப்படி இல்லைன்னா pathirana வந்து இருக்கட்டும், முஸ்தபிசுருக்கு தொடர்ந்து வந்து வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு ஆப்ஷன்லையும் வந்து இருக்காங்களா. ஸோ இப்போதைக்கு நல்ல பிளேயர்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க. பட் பிளேயிங் லெவனை எப்படி வந்து செட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதுல தான் பெரிய ஒரு சிக்கலே வந்து உண்டாயிருக்கு. நன்றி.